அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சில ஹதீஸ்களில் சொல்லும்போது இந்த மறைவானதை நம்புவதனுடைய சிறப்பை சொல்கிறாங்க. அல்லாஹுக்கு சில மலக்குகள் இருக்கிறார்கள், அவர்கள் வீதிகளிலே போய் வந்து கொண்டிருப்பார்கள். அப்படி போய் வந்து எதுக்காக அப்படி போய் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், எங்காவது மக்கள் உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்கிறார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவங்க போய் வந்து கொண்டிருக்கும் போது அப்படி ஒரு இடத்தை பார்த்துட்டாங்க என்றால் வந்து தன்னுடைய இறக்கைகளால் அந்த மக்களை சூழ்ந்து அமர்ந்து கொள்வார்கள். இப்போ நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அந்த மலக்குகள் சூழ்ந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். உட்கார்ந்திருக்கும் போது அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன், இருந்தாலும் அவன் கேட்கிறான், என்னுடைய அடியார்கள் இப்படி உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கும்போது மலக்குகள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த மக்கள் இப்படி உட்கார்ந்து உன்னை திக்ரு செய்கிறார்கள், உன்னை தூய்மைப்படுத்துகிறார்கள், உன்னை பற்றி பேசுகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், இந்த மக்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா என்று. மலக்குகள் சத்தியமிட்டு சொல்கிறார், யா அல்லாஹ், இவர்கள் உன்னை பார்த்ததே இல்லை. அல்லாஹ் திரும்ப கேட்கிறான், இவர்கள் என்னை பார்த்தால் எப்படி இருப்பார்கள்? பார்க்காமலே இப்படி என்றால் என்னை பார்த்தால் எப்படி இருப்பார்கள்? மலக்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ், உன்னை பார்த்தால் இன்னும் உன்னை தூய்மைப்படுத்துவார்கள், இன்னும் உன்னை போற்றுவார்கள், உன்னை நினைவு கூறுவார்கள். திரும்ப கேட்கிறான், சரி, இப்படி உட்கார்ந்து என்ன பற்றி பேசி அவர்கள் என்னிடம் எதை கேட்கிறார்கள், எதுக்காக அப்படி கூடிட்டு இருக்கிறாங்க, கூடிக்கிருந்து என்ன திக்ரு செய்கிறாங்க, எதற்காக? மலக்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ், இவர்கள் இவ்வாறு கூடி உன்னிடம் சுவர்க்கத்தை கேட்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், இந்த மக்கள் சுவர்க்கத்தை பார்த்திருக்கிறார்களா என்று. மலக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் உன்மீது சத்தியமாக இந்த மக்கள் சுவர்க்கத்தை பார்த்ததில்லையா அல்லாஹ்? பார்த்தால் எப்படி இருப்பார்கள்? யா அல்லாஹ், இவர்கள் பார்த்தால், பார்க்காமலே இப்படி இருக்கிறார்கள் என்றால், பார்த்தால் அந்த சுவர்க்கத்தை நோக்கி உன்னை நோக்கி இன்னும் நெருங்கி வருவார்கள். இந்த மக்கள் இவ்வாறு ஒன்று கூடி என்னிடம் சுவர்க்கத்தை கேட்கிறார்கள், சரி, எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள்? அல்லாஹ் கேட்கும்போது மலக்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், இந்த மக்கள் நரகத்தை பார்த்திருக்கிறார்களா என்று. மலக்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ், உன் மீது சத்தியமாக அவர்கள் நரகத்தை பார்க்கவில்லை. இப்ப நரகத்தை பார்க்காமலே இப்படி பாதுகாப்பு தேடுகிறார்களா? நரகத்தை பார்த்தால் என்ன செய்வார்கள் என்று கேட்கும்போது மலக்கள் சொல்றாங்க, நரகத்தை பார்த்தாங்கன்னா இந்த மக்கள் உன்னுடனே இருப்பார்கள், நரகத்திலிருந்து முழுக்க முழுக்க அவர்கள் ஒதுங்கி தூரமாகி விடுவார்கள் என்று சொல்லி முடிக்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், அந்த நம்மை சூழ்ந்து உட்கார்ந்திருக்கிற மலக்குகளை பார்த்து சொல்கிறான், உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன், உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன், இந்த மக்களுக்கு நான் மன்னிப்பு வழங்கிவிட்டேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா அந்த பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தர வேண்டும்.
வந்த அல்லாவை பார்க்காமல், மறுமையை பார்க்காமல், நரகத்தை சுவர்க்கத்தை பார்க்காமல் தான் நாம் இவ்வளவு வாழ்கிறோம். அந்த சஹாபாக்கள் உயிரை கொடுத்தார்கள், உடமையை கொடுத்தார்கள், எல்லாவற்றையும் கொடுத்தார்கள், ஒன்றையும் பார்க்கவில்லை. இதுதான் உறுதியான கொள்கை. இது இஸ்லாமிய கொள்கை இருக்கின்ற மிகப்பெரிய சிறப்பு. எதையுமே பார்க்காமல் நம்புகிறோம். இதில் வந்து அன்புள்ள சகோதரர்களே, ஷைத்தான் வந்து நம்மை வழிகெடுத்து விடக்கூடாது. பார்த்தா தான் நம்புவன், என்னோட அறிவுக்கு பட்டால் தான் நம்புவேன் என்ற அந்த வழிகட்ட பிரச்சாரங்கள் நம்மை வழிகெடுத்து விடக்கூடாது. இது நம்முடைய கொள்கைக்கு இருக்கிற ஒரு பியூட்டி, ஒரு அழகு. அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதற்காக நம்புவது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்பதற்காக நம்புவது. இதில் இன்னும் ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? இந்த மஜ்லிஸில் மலக்குகள் சொல்றாங்க, யா அல்லாஹ், சிலர் வந்து வேறு நோக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களை சாட்சியாக வைத்து அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி விட்டேன் என்று சொல்லும்போது வேறு சிலர் வேறு நோக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது. அல்லாஹு அக்பர். எனவே இது இஸ்லாமிய அகீதாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சமாகும்.